பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி பதினெட்டு, இறை வார்த்தை ஆறு. ஆண்டவர் என் பக்கம் இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும்? மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். ஏனென்றால் நீங்கள் அனைவருமே ஒரு ஜெப வீராங்கனையாக, ஆண்டோடைய சமூகத்தில் இருந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாக உருமாறி இருக்கிறீர்கள். எனவே ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து உங்களுடைய மனம் விரும்புவதை உங்களுக்கு கொடுத்து உங்களை பலப்படுத்தி திடப்படுத்தி வழி நடத்துவாராக. உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் உங்களுடைய ஜெப கருத்துகளுக்காகவும் நற்கருணை நாதரிடம் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நான் ஜெபிக்கின்றேன். நீங்களும் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, யாராவது இன்றும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களையும் ஊக்குவியுங்கள். அதே போல் இந்த புரோகிராமை மற்றவர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களும் பலன் அடையட்டும், இயேசுவை பற்றி அறிந்து கொள்ளட்டும், அவர்களும் புதியதொரு வாழ்க்கை வாழட்டும், மனம் திருந்தி திரும்பி ஆண்டவரோடு இணைந்து இருக்கட்டும். நீங்கள் உங்களுடைய ஜெப கருத்துக்களை எனக்கு அனுப்ப வேண்டுமே என்றால் இந்த ஸ்கிரீனிலே என்னுடைய மொபைல் நம்பரை பார்க்கலாம். அந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம் அல்லது உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்புங்கள். உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பங்களுக்காகவும் நான் ஜெபிக்கின்றேன். பிரியமானவர்களே, இனி நான் அஞ்ச மாட்டேன் என்று ஒரு உறுதியான ஒரு நம்பிக்கையோடு நாம் வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், ஏதாவது ஒரு வகையிலே ஒவ்வொரு மனிதரும் அச்சத்தில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஏதாவது ஒரு சூழ்நிலையிலே பயத்தின் ஆவி ஒரு மனிதனை ஆட்கொள்ளும் பொழுது அவன் எல்லாவற்றையும் இழந்து போய்விடுகின்றான். சமாதானத்தை இழந்து போய்விடுகின்றான், சந்தோஷத்தை இழந்து போய்விடுகின்றான், தூக்கத்தை இழந்து போய்விடுகின்றான். குடும்பத்திலே அமைதியுள்ள ஒரு சூழ்நிலை மாறி அமைதியற்ற சூழ்நிலை மாறுகின்றது. வெளியிலே போக பயப்படுவான். சில பேர் என்ன செய்வார்கள், வாகனங்களில் பயணம் செய்ய பயப்படுவார்கள். சில பேர் வான ஊர்தியில் பயணம் செய்ய பயப்படுவார்கள். சில பேர் புகை வண்டியில் பயணம் செய்ய பயப்படுவார்கள். சில பேர் மோட்டார் சைக்கிளிலும், சில பேர் நடந்து போவதற்கு கூட பயப்படுவதை பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் பயத்தை கொண்டு வருவது சாத்தானுடைய வல்லமை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சாத்தானுக்கும் ஒரு வல்லமை உண்டு. ஆனால் அந்த வல்லமையை கல்வாரி சிலுவையினால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முழுவதும் அழித்து விட்டார். அவனுடைய தலையை நசுக்கி விட்டார். எனவே இந்த நாட்களிலும் நாம் கடவுள் எனக்கு மட்டும் போதும் என்று சொல்லி கடவுள் மீது பயம் கொண்டு, அச்சம் கொண்டு, ஆத்துமாவை கொல்லக்கூடிய அவர் மீது பயம் கொண்டு நாம் வாழக்கூடிய வேளையிலே நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்போம். சாத்தான் கொண்டு வரக்கூடிய அந்த இருளின் ஆட்சி நிலைத்து இருப்பது இல்லை. சாத்தான் கொண்டு வரக்கூடிய இந்த உலகபூர்வமான அனுபவங்கள் நமக்கு ஒரு அனுபவமாக தெரிவது இல்லை. பிரியமானவர்களே, ஒரு மனிதனுக்குள் பயம் வரும் பொழுது உண்மையிலே அவனும் அவனுடைய குடும்பமும் அழிந்து போய்விடுகின்றது. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருப்பார்கள். அவர்கள் நார்த் ஈஸ்ட் இந்தியா, நான் எங்கு இப்பொழுது ப பணி செய்து கொண்டு இருக்கிறோன்னு இந்த இடத்தில் தான் அவர்களும் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, உங்களுக்கு தெரியும், வடகிழக்கு மாநிலத்திலே இந்தியாவிலே நாம் பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரு சைனீஸ் அந்த உருவத்தை கொண்டு இருப்பார்கள், முகப்பாவனை கொண்டு இருப்பார்கள். இந்த சகோதரி மிகவும் அழகான ஒரு சகோதரி. அவருக்கு இந்த ஏர் ஹோஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு வேலை கிடைத்தது. ஏரோப்ளேன்ல நம்ம பார்த்திருக்கலாம். அழகான பெண்களை தேர்ந்தெடுப்பார்கள். நன்றாக அவர்கள் சர்வீஸ் செய்ய வேண்டும், நல்ல மதிநுட்பம் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும், எல்லா சூழ்நிலைகளிலும் பொறுத்து போகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த சகோதரிக்கு வேலை கிடைத்தது. மிகவும் சந்தோஷம், குடும்பமும் சந்தோஷப்பட்டது, நல்ல கை நிறைய சம்பளம். அவர் ஒரு முறை இங்கு இருந்து அவர் ஏரோப்ளேனிலே பயணம் செய்யும் பொழுது அந்த ஏரோப்ளேன் லிஃப்ட் ஆஃப் ஆகும் பொழுதும் லேண்டிங் ஆகும் பொழுதும் ஒரு சின்ன ஒரு ஷேக் இருக்கும், ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அன்பார்ந்தவர்களை, அதை பார்த்து பயந்து அப்படியே இரண்டாவது திரும்பி வந்த பிறகு அந்த வேலையே விட்டுவிட்டார். ஒரு வகையான பயம், நாம் இறந்து போவேனோ, அந்த பயத்தின் ஆவி அவருக்குள் கடந்து வந்தது. அன்பார்ந்தவர்களே, இந்த நிகழ்ச்சி அந்த சகோதரி என்னோடு பகிர்ந்து கொண்டார். நான் அவருக்காக ஜெபம் செய்து அவரை அனுப்பினேன். இப்பொழுது திருமணமாகி அவர் கணவரோடு மிகவும் சந்தோஷமாக மிசோராமிலே அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். பிரியமானவர்களை, நான் எதற்கு சொல்கின்றேன் என்றால், சாத்தான் ஏதாவது ஒரு விதத்திலே பயத்தின் ஆவியை கொண்டு வருவான், இருளின் வல்லமையை கொண்டு வருவான். ஆனால் நாம் ஒளியில் நடக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தைகளை நம் உள்ளத்தில் சுமக்கக்கூடிய வேளையிலே எப்படிப்பட்ட சோதனையை சாத்தான் கொண்டு வந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த உபவாச நாட்களிலே அவர் ஜெபித்து வந்த பொழுது சாத்தானை மேற்கொண்டதை போல அவர் அந்த அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கின்றார். நாமும் சாத்தானை மேற்கொண்டு இந்த உலகத்திலே வாழ முடியும். எனவே ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார், எந்த ஒரு மனிதனும் எனக்கு எதிராக செயலாற்ற முடியாது என்கின்ற அந்த ஒரு மனப்பக்குவம் நமக்குள் கடந்து வர வேண்டும். அதே போல் இரண்டாவதாக மனிதர்களை குறித்து பயப்படுவது, மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்றும் அழகாக ஒரு நன்றி புகழ் மாலையாக தாவீது பாடுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் எப்பொழுது மனிதருக்கு பயப்படுகின்றோம்? அதிகமாக ஒரு மனிதன் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது, ஒரு மனிதனை கடவுளுக்கு மேலாக நாம் நேசிக்கும் பொழுது, ஒரு மனிதனை மட்டுமே நாம் நம்பி இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது நமக்குள் ஒரு பயம் வருகின்றது. என்னை விட்டு பிரிந்து போய் விடுவானோ, என்னை விட்டு பிரிந்து போய் விடுவாளோ, அவன் அல்லது அவள் இல்லாமல் நான் எப்படி வாழ்வேன் என்கின்ற ஒரு அச்ச உணர்வு ஒரு மனிதனுக்குள் கடந்து வருகின்றது. பாருங்கள், கணவன் மனைவியாக வாழ்கிறார்கள் என்றால், கணவன் நோய்வாய்ப்பட்டு விட்டால், மனைவி நோய்வாய்ப்பட்டு விட்டால் அங்கே ஒரு அச்சத்தின் ஆவி கடந்து வருகின்றது. என்னுடைய கணவன் மறை மரித்து போய்விட்டால் நான் எப்படி தனிமையில் வாழ்வேன், என்னுடைய மனைவி மரித்து போய்விட்டால் நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும் என்கின்ற ஒரு அச்சத்தின் ஆவி கடந்து வருவதை பார்க்க முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் கடவுளுடைய கரத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுக்கு எதிராக வைத்திருக்கக்கூடிய எல்லா சதி திட்டங்களும் அப்புறப்படுத்த முடியும். எனவேதான் எபிரேயர் பதிமூன்று ஆறில் வாசித்து பாருங்கள், ஆண்டவரே எனக்கு துணை, நான் அஞ்ச மாட்டேன், மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்கும் பொழுது மனிதர்கள் நமக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? அவர்கள் நமக்கு நம்முடைய முத முதுகுக்கு பின்பாக பேசலாம், அச்சத்தின் ஆவியை நமக்கு அனுப்பலாம், கொண்டு வரலாம். ஆனால் நம்மை சுற்றிலும் கோடிக்கணக்கான வான தூதர்கள் இருந்து பாதுகாத்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை நமக்குள் கடந்து வர வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இந்த உலகத்திலே கடவுளுக்கு பிரியமாக வாழ்ந்து ஒரு ஆசி மொழியாக இருக்க முடியும். செக்கேரியாம் எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்களும் ஒரு ஆசி மொழி ஆவீர்கள், அஞ்சாதீர்கள், உங்கள் கைகள் வலிமை பெறட்டும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுடைய கரங்கள் வலிமை பெற வேண்டுமே என்றால் நீங்கள் இந்த உலகத்திலே சாத்தான் கொண்டு வரக்கூடிய சதி திட்டங்களுக்கு அஞ்சாதபடி, சாத்தான் கொண்டு வரக்கூடிய போலியான திட்டங்களுக்கு அஞ்சாதபடி, சாத்தான் கொண்டு வரக்கூடிய அனைத்து பொய்யான தகவல்களுக்கு அஞ்சாதபடி ஆண்டவரை சிக்கன பிடித்து கொண்டு நடக்கும் பொழுது நீங்கள் இனி அஞ்ச மாட்டீர்கள். அன்பார்ந்தவர்களே, இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே யார் யாரெல்லாம் இந்த நாளிலே அச்ச உணர்வோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களோ அப்படியே ஆண்டவருடைய கரத்தில் கடந்து வாருங்கள். இந்த உலகத்தில் நாம் பார்த்தோ பார்த்திருக்கின்றோம், வரலாற்றிலே ஹிட்லர் வாழ்ந்திருக்கின்றார். இந்த உலகம் முழுவதும் அவனுக்கு அஞ்சியது. யூத மக்கள் எல்லாம் அஞ்சினார்கள். அவன் இல்லாமல் போய்விட்டான். அதே போல் இந்த நாளிலேயே எவ்வளவோ ஹிட்லர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையும் காற்றடித்து செல்லக்கூடிய ஒரு பதரை போல் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எந்த ஒரு மனிதனுடைய வார்த்தைகளுக்கும் நாம் பயப்படக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எசேக்கியேல் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மானிடா, நீர் அவர்களுக்கு அஞ்சாதே, அவர்களின் சொல்லை கேட்கும் போது நடுங்காதே என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. இது இந்த வார்த்தையை நம்முடைய உள்ளத்தில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் அவர்களுக்கு அஞ்சக்கூடாது. நம்மை பற்றி புறம் கூறுகிறவர்களுக்கு அஞ்சக்கூடாது. நம் மீது பொறாமை கொண்டு இருக்கிறவர்கள் மீது அஞ்சக்கூடாது. நமக்கு எதிராக சொற்களை உதிர்க்கிறவர்களுக்கு நாம் அஞ்சக்கூடாது. சதி திட்டங்களை தீட்டுகிறவர்களுக்கு அஞ்சக்கூடாது. ஏனென்றால் நம்மோடு இருக்கிறவர், நம்மோடு வாழ்கிறவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்பதை புரிந்து கொண்டு நாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய வழியில் நடப்போம். இனி நான் எந்த சூழ்நிலையிலும் அஞ்ச மாட்டேன் என்று சொல்லி கடவுள் மீது மட்டும் நம்பிக்கை வைப்போம். கண்களை மூடி சில மணி துளிகள் நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த அச்சத்தின் ஆவி மாறும்படியாகவும் அந்த பயம் மாறும்படியாகவும் நற்கருணை நாதரிடம் அன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்து, நீ அஞ்சாதே, நான் உன்னோடு கூட இருக்கின்றேன், மனிதர்கள் உனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று வாக்கு கொடுத்து இனி நாங்கள் அஞ்சாமல் இருப்பதற்கான வழிமுறைகளை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பதும் அச்சத்தின் ஆவியை எங்களை விட்டு அகற்றி புதியதொரு வாழ்க்கை தருவதும் பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை, உமது கிருபை, உமது பலன் என்பதை நாங்கள் அறிந்து இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசி மொழியாக மாற்றிடுவீராக. அவர்களுக்குள் இருக்கக்கூடிய இருளின் ஆவி எடுத்து மாற்றிடுவீராக. சாத்தானுடைய வல்லமையை அப்புறப்படுத்திடுவீராக. பரிசுத்த இரத்தத்தினால் தூய்மைப்படுத்திடுவீராக. அவருடைய உடலிலே ஒரு அற்புதங்களும் அடையாளங்களும் நடப்பதாக. என் ஆண்டவருடைய வல்லமை, என் ஆண்டவருடைய பலன், என் ஆண்டவருடைய கிருபை, என் ஆண்டவருடைய பாவ மன்னிப்பு நிச்சயம் இந்த நாளிலே பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து அவர்கள் மாசற்ற வழியில் நடந்து பேறு பெற்றவர்களாகவும் என் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறவர்களாகவும் அதை கடைபிடிப்பவர்களாகவும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உம்மை தேடி வந்திருக்கிறார்கள், உம்மிடம் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தும், பலவீனங்களை எடுத்து மாற்றும். யார் யாரெல்லாம் இந்த நாளிலே மருத்துவமனையில் இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. நோய்களிலிருந்து விடுதலை கொடுத்து அவர்களை பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜேஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.